என் பெயர் ஏ ராஜசேகரன். C D நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர். நான் இந்த பள்ளியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் படித்து நல்ல நிலையில் வங்கியில் பணிபுரிந்து ரிட்டையர் ஆகி இந்த பள்ளியில் சேவை செய்ய மாணவர்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்தோடு இந்த பள்ளியில் கீழ் இருக்கும் கல்வி பணியின் ஒரு உறுப்பினராகிய C D நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப்பள்ளி, தியாகராய நகர் தொடக்கப்பள்ளி, குண்டு சுப்பையா பிள்ளை தி நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளி ஆகிய மூன்று பள்ளிகளும் இந்த கல்வி நிறுவனத்தின் கீழ் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பள்ளியில் சேர்ப்பதற்கு கட்டணமும் இல்லை, டொனேஷனும் இல்லை. அப்படி இருந்தும் இந்த பள்ளி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பத்மபூஷணம், திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், பொது சேவை செய்பவர்கள், வங்கியில் பணிபுரியவர்கள், வழக்கறிஞர்கள், ஜ நீதிபதிகள் ஆகியோர்களெல்லாம் இந்த பள்ளியில் இருந்து தேர்ச்சி பெற்று சிறந்த நிலையில் அடைந்திருக்கிறார்கள். இந்த பள்ளியில் சேரும் மாணவர்களுக்கு இப்போ அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற எல்லா சலுகைகளையும் இந்த பள்ளியில் கொடுக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் தொடக்கப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவச சீருடைகளை அரசாங்கம் கொடுத்தாலும் இன்னொரு செட் இந்த நிர்வாகம் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். மதிய உணவு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்றது. மற்றும் மாலையில் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிற மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக அங்கு எல்லா மாணவர்களுக்கும் சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற எல்லா சலுகைகளும் இந்த பள்ளியில் கிடைக்க கிடைக்க இந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பள்ளியில் மிக சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக பெண்கள் பள்ளியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்சன்டேஜ் மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் C D நாயகம் பள்ளியிலும் தொண்ணூறு விழுக்காடுகளில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த பள்ளியில் ஒரு காலத்தில் மிக சிறந்து விளங்கிய பள்ளி. சென்னை மத்திய பகுதியில் தியாகராய நகரில் ஒரு சிறந்த விளையாட்டு திடலும் மாணவர்களுக்கு படிப்பதற்கான மிகப்பெரிய லைப்ரரி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கல்லு பள்ளி முடிந்த பிறகு அவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் சிறந்த தேர்ச்சி கொடுப்பதற்காக இலவசமாகவும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் ஐஏஎஸ், ஐஆர்எஸ் உயர்ந்த பதவியில் வகித்திருக்கிறார்கள். இங்கு இருக்கும் பெற்றோர்கள் எல்லோரும் உங்களுடைய அருமை செல்வங்களை இந்த பள்ளியில் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இந்த பள்ளியின் நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. சேது C D நாயகம் அவர்கள் இந்த பள்ளியில் வசதி இல்லாதவர்களுக்கு தொலைநோக்கத்துடன் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாக ஆரம்பிக்கின்ற பள்ளி இப்பொழுதும் அவர்களுக்கு அதே சலுகை அதே கொடுத்து அவர்களை நல்ல நிலையில் கொண்டு வருவதற்கான இங்கே இருக்கும் கல்வி பணி நிர்வாகிகளும் ஆசிரியர்களும் முன்னாள் மாணவர்கள் சார்பாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்கள் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக அமைய இந்த பள்ளியில் உங்கள் செல்வங்களை சேர்க்கும்படி உங்களை எல்லோரையும் நாங்கள் பணியுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு முன்னாள் மாணவர் சங்கத்தின் செயலாளர் ஏ ராஜசேகரன்.